அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு குளிர் தரும் போதனைகள். தனித்துவமான இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கம் இறைவனால் கொடுப்ப கொடுக்கப்பட்டதாக இருப்பதால் அது தனித்துவம் கொண்டதாக இருக்கின்றது. இந்த மார்க்கம் மனித சமுதாயத்திற்கு நல்லதாக இருப்பதை ஏவும், தீயதாக இருப்பதை தடுக்கும். மனிதர்களின் நலன் விரும்பும் மார்க்கம் இது மட்டுமே என்பதை பருவ மாற்றங்களின் போது இந்த மார்க்கத்தில் இடப்பட்டுள்ள கட்டளைகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக இந்த குளிர்காலத்திலும் மனிதர்களின் சூழ்நிலையை கவனித்து சட்ட திட்டங்களில் சிறப்பான சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளன. வீட்டை விட்டு வெளியே வந்தால் பற்கள் தட்டச்சு செய்ய துவங்கிவிடும். குளிரால் உடல் ஆட்டம் போட ஆரம்பித்துவிடும். நோய் நொடிகள் வந்துவிடும் என்ற மோசமான நிலையிலும் ஒருவர் கண்டிப்பாக பள்ளிக்கு வர வேண்டும் என்று இஸ்லாத்தில் கூறப்படவில்லை. நமக்கு துன்பத்தை துயரத்தை தரும் வகையில் குளிர் வாட்டி வதைக்கும் போது வீட்டில் தொழுது கொள்ளலாம். இன்னும் சொல்வதென்றால் தொழுவதற்கு கண்டிப்பாக குளிக்க வேண்டும் என்ற குளிப்பு கடமையான நிலையில் இருப்பவர்கள் கூட அந்த அதற்கு பகரமாக தயமம் செய்து கொள்ளலாம். குளிர் தருணங்களை சமாளிக்க நமக்கு தரப்பட்டுள்ள இந்த சட்டங்கள் இஸ்லாம் மனிதனுக்கேற்ற மார்க்கம் என்பதை மெய்ப்படுத்துகின்றன. இதற்குரிய சில ஆதாரங்களை பார்ப்போம். நாபியூ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: குளிரும் காற்றும் நிறைந்த ஓர் இரவில் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை அறிவிப்பு செய்தார்கள். அப்போது அலா சல்லு பிர்ரிஹால், ஒரு முக்கிய அறிவிப்பு, நீங்கள் உங்கள் இருப்பிடங்களிலேயே தொழுது கொள்ளுங்கள் என்றும் அறிவிப்பு செய்தார்கள். பிறகு கடும் குளிரும் மழையும் உள்ள இரவில் ஒரு முக்கிய அறிவிப்பு, நீங்கள் உங்கள் இருப்பிடங்களிலேயே தொழுது கொள்ளுங்கள் என்று அறிவிக்குமாறு தொழுகை அறிவிப்பாளரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிப்பார்கள் என்றும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லிம் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது. ஷகீக் பின் சலாமா ரஹமத்துல்லாஹி அலைஹி கூறியதாவது: அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொன்ன பின்வரும் செய்தியை நீங்கள் கேள்விப்படவில்லையா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை ஒரு தேவை நிமித்தம் படைப்பிரிவொன்றில் அனுப்பி வைத்தார்கள். அப்போது எனக்கு பெருந்துடக்கு ஏற்பட்டு குளியல் கடமையாகி விட்டது. அப்போது எனக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. ஆகவே நான் குளியலுக்கு தைமம் செய்வதற்காக பிராணிகள் புரள்வதை போன்று மண்ணில் புரண்டேன். பிறகு ஊர் திரும்பியதும் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று நடந்ததை சொன்னேன். அப்போது நபி அவர்கள், உங்களுக்கு உங்களுடைய கரங்களால் இப்படி செய்திருந்தால் போதுமே என்று கூறிவிட்டு தம் கரங்களால் பூமியில் ஓர் அடி அடித்து பின்னர் தமது இடக்கரத்தால் வலக்கரத்தையும் இரு புறங்கைகளையும் முகத்தையும் தடவலானார்கள். நூல் முஸ்லிம் ஆறுநூத்தி ஒன்று. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.